வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அழகான படைப்பு. அன்றும் இன்றும் என்றும் ஆண்கள் பெண்களால் கவரப்படுகிறார்கள். இதோ அந்த கவிதை. கவிதை அவள் ஸ்தனங்களால் அவன் கவரப்பட்டான். கவிதை அவள் ஸ்தனங்களால் அவன் கவரப்பட்டான். ஆதியிலே ஆண்டவன் ஆணை படைத்தார், அவன் தனிமையில் வாடினான். ஆணின் விலாவிலிருந்து பெண்ணை படைத்தார், அவனுக்கு துணையாக்கினார், அவள் அவனுக்கு பாதியானாள். பாலியல் ரீதியில் ஆதாம் கவரப்பட்டான், அவள் ஸ்தனங்களில் இன்பம் கண்டான். அன்பால் தூண்டப்பட்டான், அதன் உச்சமே குழந்தை கருவானது, பெண்ணின் வயிற்றில் உருவானது. அன்பாலே வாழ்க்கை அழகானது, அதனாலே உலகம் நிலையானது. பெண் என்ற அச்சிலே பூமி சுழல்கிறது, ஆண் என்ற ஈர்ப்பிலே அது நகர்கிறது. ஆதியிலே ஆண்டவன் ஆணை படைத்தார், அவன் தனிமையில் வாடினான். ஆணின் விலாவிலிருந்து பெண்ணை படைத்தார், அவனுக்கு துணையாக்கினார். அவள் அவனுக்கு பாதியானாள். பாலியல் ரீதியில் ஆதாம் கவரப்பட்டான், அவள் ஸ்தனங்களில் இன்பம் கண்டான். பாலியல் ரீதியில் ஆதாம் கவரப்பட்டான், அவள் ஸ்தனங்களில் இன்பம் கண்டான். அன்பால் தூண்டப்பட்டான், அதன் உச்சமே குழந்தை கருவானது, பெண்ணின் வயிற்றில் உருவானது. அன்பால் தூண்டப்பட்டான், அதன் உச்சமே குழந்தை கருவானது, பெண்ணின் வயிற்றில் உருவானது. அன்பாலே வாழ்க்கை அழகானது, அதனாலே உலகம் நிலையானது. அன்பாலே வாழ்க்கை அழகானது, அதனாலே உலகம் நிலையானது. பெண் என்ற அச்சிலே பூமி சுழல்கிறது, ஆண் என்ற ஈர்ப்பிலே அது நகர்கிறது. பெண் என்ற அச்சிலே பூமி சுழல்கிறது, ஆண் என்ற ஈர்ப்பிலே அது நகர்கிறது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான படைப்புடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.